அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம இந்த ரோடு, நம்ம ஆலஞ்சி to மிடாலம் road, bus stop, வீட்டு முன்ன பஸ் ஸ்டாப்பு. மூன்றரை சென்டில் இருக்குது பார்த்துருங்க வீடு. நாலு வருஷம் ஆச்சு பழைய வீடு, நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடு.
அது அண்ணனுக்கு அண்ணனுக்கு கேளு, அண்ணனுக்கு பாட்டி போகுது ரெண்டு சென்ட் பாட்டி வாங்கிக்கோன்னு சொல்லி கேட்குறான். என்ன வேணுமெங்கி வேணுமெங்கி அது வாங்கியாச்சு. அவங்களுக்கு வேணுமென்றதை கேட்காது அப்படி தான். இப்போ எழுதட்டு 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 கரெக்ட்.
போர் வசதியோடு இருக்குது பார்த்துருங்க.
பிரச்சனை நம்ம
போர் வசதியோடு இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு வீடு. மூன்றரை சென்டில் இருக்குது பார்த்துருங்க.
ஆமாம் ஆமாம், அது அது பார்த்துக்கலாம். அப்போதான் புரோஜனம். அதான் அதான் அது என்னடா இதாகும் எனக்கு நல்லது. அந்த வந்து அவங்க ரேட்டு கூட கிடப்பாங்க. எனக்கு ஒரு லாபம் தாங்க இல்லை, இந்த நமக்கு ஆகும். நம்ம மேலே
இது ஹாலு, இது கிச்சன், இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. நல்லா இருக்குல்ல மாடல். இது ஒரு பெட்ரூமு. வீடு ஒரு நாலு வருஷம்தான் ஆச்சு அந்த வீடு வச்சு. மூ மூன்றரை சென்ட்டு. கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது. அடிஷ்னலாக இன்னொரு பாத்ரூம் வேறு இருக்குது பார்த்துருங்க. கீழே உங்களுக்கு ரெண்டு பாத்ரூம் இருக்குது, ஒரு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. கேட்டு வந்துருங்க. நம்ம இது உங்களுக்கு மேலே ஒரு பெட்ரூமு, இது மேலே உள்ள ஹாலு, மேலே உள்ள ஹாலு.
இதை பார்த்துங்க, ஃப்ரண்டேஜ் பால்கனி. சர்ச்சு வேலை நடந்துகிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு நேரம் பண்ண பஸ் ஸ்டாப்பு.
சரி,
உங்களுக்கு காரோட உள்ள பாதை எல்லாமே இருக்குது. எவ்வளோண்ணா ரேட் எவ்வளோ கேட்குறாங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சா?
ஆ,
பரவாயில்லையா
என்ன வீடு?
ரேட்டு? முப்பத்தஞ்சுன்னா பரவாயில்லையா, நல்ல ரேட்டு இல்லை.
ஏன்
முப்பத்தஞ்சுன்னா குறவு மாதிரி தெரியுது எனக்கு.
அதான் சூப்பர்.
ம் சரி,
ரெண்டாவது கேளுங்க, கீழே மற்ற குட்டி போட்டு பீமாங்க என்ன ஃபுல்லாக ஃபுல்லாக பீமா.
இது ஒரு காமன் பாத்ரூம் அப்படி தானே?
ஆமாம், இது பாத்ரூம்
ஓ, மேலே உள்ள ரெண்டு பெட்ரூமும் சேர்த்து ஒரு பாத்ரூம்.
பாத்ரூம். ஆமாம்,
சரி சரி சரி. முப்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. மூன்றரை சென்ட் இடம். கீழே ஒரு ரெண்டு கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு ரெண்டு பெட்ரூமு, கீழே உள்ளது அட்டாச் பாத்ரூமு, மேலே உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூமு.
புது வீடு, புது வீடு பதினஞ்சாயிரம்.
சூப்பர் இடம். ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது பார்த்துருங்க. நல்ல ஒரு பஸ் ஸ்டாப் வசதியோட ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பஸ்ஸுகள் நிறைய போயிட்டுருக்கு. மிடாலம் to ஆலஞ்சி road, main road பார்த்துட்டு கூப்பிடுங்க.